சூப்பராக இருக்குது. வாராகி அம்மன்கோவில், பலங்கரை. பீஸ்ஃபுல்லாக இருக்குது.
சிவன்,
மூலவர் சிவன். வாராகி அம்மனுக்கு எங்கள் மேம் விசேஷம் பண்ண போகிறாங்க. அத்தி பூத்தா போலம்பாங்கல்ல, இது பூக்கிறதும் தெரியாது, காய்க்கிறதும் தெரியாதான்.
ஆ
மொதல் நாள் பூத்து மறுநாளே காய்ச்சிரும் போல். அதுதான் அத்தி பூத்தா போல். அத்திப்பழ மரம் நான் இப்போ தான் நேரில் பார்க்குறேன். இங்கே ஒரு பழம் இருக்குது, தெரியுதா?
ஆ ஆ ஆ ஆ ரெட்.
ரெட்டிஷா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சாமி விட்டு எடுக்கக்கூடாது, நல்லா சாமியாக போட்டால் நான் எடுத்துக்குவேன்.
அதான்
எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது.
மேலே வரைக்கும் இருக்கு, உச்சி வரைக்கும் இருக்கு.
ஆ, செம்மையாக இருக்குல்ல,
ம்.
செம வேற லெவல். ஐயா ஒரு பழங்குடியா ப்ளீஸ்யா, ஆசையாக இருக்குது. இது வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டதில்ல, மரத்துல இருந்து பறிச்சு.
இதெல்லாம் பழுக்கட்டும், அடுத்த மாதம் வரும்.